ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எனக்குள்ளே விருப்பங்களையும் செய்கைகளையும் அவர் உண்டாக்குகிறார். வெறும் விருப்பத்தை மட்டும் உங்களுக்குள்ள வைக்காம, இங்க இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுங்கிறேன் நான், இங்க இருந்து தான் ஆரம்பிக்கணுங்கிறேன் நான். Will and work, that is strengthening, energizing and creating in you the longing and the ability to fulfill your purpose for his good pleasure. பாருங்களேன், இதான் வாழ்க்கை. பணம் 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 ஓடுனா பணம் வராது. நோக்கத்தை நோக்கி நான் ஓட போறேன், அழைப்பை நோக்கி ஓட போறேன். பார்க்கறத வச்சு கிடையாது, இந்த வெளியில தெரியுறத வச்சு கிடையாது, எது வளமா இருக்கு அதை பண்ணா இதை, இந்த உலகம் வச்சிருக்கிற எந்த பிரின்சிபல்லாம் தூக்கி வச்சிருச்சு. எனக்குள்ள ஒரு விருப்பத்தை வைக்கிறார், எனக்குள்ள ஒரு ஆசையை வைக்கிறார், எனக்குள்ள ஒரு கனவை போடுறாரு. அதை நோக்கி நான் போக போறேன், அதை நான் என் வாழ்க்கையில செய்ய போறேன். அதுக்கு பின்னாடி எல்லாமே இருக்குதுங்க. நீங்க சந்தோஷமாவே பணம் சம்பாதிக்கலாம், போராடி கிடையாது. நீங்க போராட வேண்டியது இல்லைங்கிற நான். உங்களுக்குள்ள ஒண்ணு போடுறாரு பாருங்க, ஒரு ஆசை, ஒரு விருப்பம், ஒரு கனவு, அதுல வேலை செய்ய ஆரம்பிங்கிறார். விருப்பத்தை மட்டும் கொடுக்க மாட்டார், வெறும் கனவையே கடவுள் கொடுத்துட்டு இல்ல, செய்கையும்னா என்ன, அதை செய்து முடிப்பதற்கான ஆற்றலையும் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு நேரம் எனக்கு விருப்பம் தான் இருந்தது, இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனோ இதை செய்யறதுக்கான விருப்பங்கள் மட்டும்தான் எனக்கு இருந்தது. எனக்குள்ள இதை செய்வதற்கான ஒரு ஆற்றல் இருக்கிறதா என்னால நம்ப முடியல. ஆனா இந்த வசனத்தின் மூலம் நான் ஒன்றை புரிந்து கொண்டேன். விருப்பத்தை வச்சிருக்கிறார்னா அப்ப ஆற்றலும் இருக்கிறது. ஆசையை வைத்திருக்கிறார் என்றால் ஆற்றலும் இருக்கிறது. ஆசை வந்திருக்கிறது என்றால் ஆற்றலும் இருக்கிறது. ஆற்றல் இருப்பதினாலேயே ஆசை வந்திருக்கிறது. Will and to work ரெண்டுமே, both to will and to work ரெண்டுமே உள்ள இருக்கு. இதுதான் ஆக்சுவலி, இப்படிதான், இதான் நம்ம ஃபங்க்ஷனிங் மெத்தடு. இப்படிதான் இந்த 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 இதுல இருந்து தான் நம்ம ஒரு வேலையை முடிவு பண்ணணும். இதுல இருந்து தான் ஒரு பிஸ்னஸை, இதுல இருந்து தான் வாழ்க்கையில சில முடிவுகளை எடுக்கணும்.